என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் கடை இருக்குது. இங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது வந்து புதினா ரைஸும் அதுக்கப்புறம் லெமன் ரைஸும் வாங்கியிருக்கோம். ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. கடை பேர் வந்து ஸ்ரீ லலிதாம்பிகா பியூர் வெஜ்ஜு. இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே இருக்குது. இந்த கடை இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அப்போலோ இருக்குது. அயனாவரம் வரா மாதிரி இருக்குது, மூணு சலிக்கா வரா மாதிரி இருக்குது. இந்த கடை எல்லாமே சூப்பராக இருக்குது. பியூர் வெஜ்ஜு வெரைட்டி ரைஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் நைட்டில் டின்னர் இருக்குது. டின்னர்னால் சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. ரெண்டு ரைஸ் வாங்கி சாப்பிட்டுருந்தோம். ரெண்டுத்துலேயுமே ஆஃப் ஆஃபு சூப்பராக இருந்தது. ஆஃப் ஆஃப் ரைஸ் வந்து 60 ரூபா ஆச்சு மொத்தமாக சேர்த்து. நிஜமாவே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இந்த அப்போலோ வானகரம் அப்போலோக்கு வரா மாதிரி இருந்தீங்கன்னா, இந்த சைடில் எங்கன்னா வரா மாதிரி இருந்தால் அப்போலோக்கு ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.